எல்லா கொட்டைகள் விட அதாவது பாதாம் பிஸ்தா எல்லாத்த விட ரொம்ப அதிகமான அளவுக்கு மெடிசினல் ப்ராப்பர்ட்டி மருத்துவ சக்தி இளமை திரும்பி கொண்டு வர சக்தி வந்து இந்த பலாக்கொட்டைக்கு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இந்த பலாக்கொட்டைக்கு என்ன மருத்துவ சக்தி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க இது இளமையா இருக்கும் போட்டா ஸ்கின்ல சுருக்கம் போகும் நான் நிறைய வீடியோஸ் பதிவு பண்ணிருக்கேன் ஆனால் வயசானவர்களுக்கு வரக்கூடிய கேட்ராக் அப்படின்னு சொல்லக்கூடிய கண் புரை எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும் பெரியவங்களும் சின்னவங்களோ அச்சோ நம்மளுக்கு கேட்ராக் வந்துருமோ அந்த இப்ப நினைச்சா வந்து நம்ம கிராஸ் பண்ணாம யாருமே போக முடியாது வீட்டுல யாருனாலும் வயசான அது பண்ணிதான் ஆகணும் அது கண்ணுல ஊசி போடுவாங்களா என்ன பண்ணுவாங்க எனக்கு கூட சம்டைம்ஸ் நம்ம நம்மளுக்கு வந்துடக்கூடாது கேட்ராக்ட் ஆபரேஷன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சம்டைம்ஸ் தோணும் அப்ப அது சூரிய ஒளியை டைரக்டா பாக்கிறதுனால கண்ணுக்கு ஷேட் இது மிரர் கண்ணாடி எதுவுமே நம்ம வந்து கூலர்ஸ் போடாம அந்த யூ விலை கேட்ராக் ஈஸியா டெவலப் ஆகும் வெயில போகும்போது கூலர்ஸ் ஒரு சன்ஷேட் போட்டுட்டே போகிற கேட்ராக் வராமல் தடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா இந்த பலாக்கொட்டை பலாக்கொட்டை ரெகுலரா நீங்க உணவுல எடுத்துக்கும் பட்சத்துல உங்களுக்கு கண்ல கேட்ராக் டெவலப் ஆக இன்னொன்னு கருவிழிக்கு பின்னாடி மேக்யூலர் டீஜென்ரேஷன் சர்க்கரை நோயாளிகளுக்கு கண் பார்வை போறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு அதுவும் இதனால வந்து வராம இது தடுத்துரும் இது விட்டமின் ஏ ரொம்ப ரிச் இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது ஆரோக்கியத்துக்கு அப்படின்னு சொன்னா